இந்த ஊர் வந்து எனமில் இது வேறு ஊர் புட்டப்பருத்திலேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் இருக்கும் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை மட்டும் இங்கே சந்தை மற்ற நாளெல்லாம் ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு ஊரில் சந்தை இருக்கும் போவாங்க எனக்கு தெரிஞ்ச பொண்ணு நான் இது இருந்தாங்க பார்க்கலாம் இருக்கா பாருங்கள் இந்த ஊர் இது ஒரு சின்ன கிராமம் தான் இதுவும் அது அது கூட சேர்ந்தது தான் குட்டபரத்து வந்து டிஸ்ட்ரிக்கு இது அப்படி இல்லை அவங்க இருக்காங்க பாருங்கள் காய் வாங்கினாங்க கோபி மஞ்சூரியன் போடுறதுக்கு அப்புறம் ஹோட்டல் இருக்குல்ல அதுக்கு சட்னிக்கு தக்காளி வெங்காயம் எல்லாம் வாங்கினாங்க கடவுள் புண்ணியத்தில் நல்லா இருக்கட்டும் மஞ்சிக்காக உண்டாலேன்னு கூர் கொண்டு நானும் பகவந்த தேவையில்

அந்த கடை பத்தி கேக்குறாங்க நல்லா இருக்கு எனக்கு கண்ணுல கட்டப்படுற ஒரு பொண்ணு வாங்கி போடல ஏதாவது பிஸ்கட் வாங்கி போடுவோம் கடை இல்லையே இவங்களுக்கு கூட்டி இருக்குது அது ஒரு பேர் பார்ப்பாங்களான்னு கேக்குறாங்க வண்டி அவங்களுக்கு பார்சல் கொடுக்குறதுக்கு முட் புட்டப்பத்தில சாப்பிட்டு கூட வந்து ఎవరైనా ఈ అబ్బాయి సాపురండి కొత్త పెద్ద యనమలపల్లి ఉంది సంత దగ్గరే మెయిన్ బజార్ దగ్గరే ఉంది కావాలంటే మంచిగా చేస్తాడు ఈ అబ్బాయికి కూడా కొత్తగా పెట్టినట్టుకున్నారు కానీ ఇలాంటి వాళ్ళకి హెల్ప్ చేస్తే మంచిదండి చాలా కష్టపడి నీతి నిజాయితీగా బతుకుతున్నారు అయ్యో దీన్ని పొన్ను వేణమాగా ఎవరూ పెళ్ళికూతురుంటే చెప్పండి బాబా మంచి అబ్బాయి గ్యారెంటీ నేనున్నాను అగో వెన్నెలా ఉంది ఈ షాపు కూడా ఉంది మంచి అబ్బాయి ఎవరైనా అమ్మాయి ఉంటే నాకు కాంటాక్ట్ చెప్పండి నేను నంబర్ ఇస్తాను మీకు పెళ్ళి మేమే చేస్తాము పెళ్ళి నేనే చేసి పెడతారు ఎవరు అక్కడ లేదు పెళ్ళి ఉంటే మాత్రం మంచి అబ్బాయి ఇంత పెద్ద చోరు పెట్టారు చూడండి ఆ బైక్ అంతా ఏంటో అక్కడక్కడ కూర్చుంది కింద ఉంది పైన అవుతుంది ఎందుకు అలా ఉందో నాకు అర్థం కావట్లేదు ఇదంతా ఉంది காமடி நிஜங்கே செஞ்சு ஷோர் பாக்டோ அன் கிளாஸ் பெட்டுக்கு கவரு அதுக்கு சரி ஒருசாரி அப்பயண அது சோட தமிழ் இல்லை சூடு தாடு சரி யாராவது ஃபோன் தான் ரெடி சொல்லுதா நானே கல்யாணம் பண்ணி இப்ப